கல்யாணம் பார்த்தா சீக்கிரமே கல்யாணம் ஆகுமா? நந்திய சிலையா வாகனமா எல்லா கோவில்லையும் பார்த்திருப்போம். ஆனா மனித உருவத்துல பார்த்திருக்கோமா? ஆமாங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிசயம் நிறைஞ்ச திருக்கோயிலை பத்தி தாங்க நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஊரு திருமழப்பாடி, பேரு வைத்தியநாத சுவாமி. நம்ம அரியலூர் மாவட்டத்துல முக்கியமான ஆன்மீக தலங்கள்ல ஒன்னா இத்திருக்கோயில் விளங்குது. என்ன பேரை கேட்டோனையே உடம்புல ஒரு புது தெம்பே வருதா? கண்டிப்பா வரும். இன்னைக்கு நாம தரிசிக்க போறது அரியலூர் மாவட்டம் திருமழப்பாடியில அருள் புரியுற அருள்மிகு வைத்தியநாத சுவாமி திருக்கோயில். கிழக்க நோக்கி கம்பீரமா எழுந்து நிக்கிற இந்த ஆலயம் 7 நிலைகளையோடைய ராஜகோபுரத்தோட நம்மள வரவேற்குது. உள்ள நுழைஞ்சதும் கொடி மரமும் பலிபீடமும் நந்தியம்பெருமானும் அருள் பாலிக்கிறாங்க. அதிகார நந்தியா இங்க இருக்கிற நந்தி தேவரை கடந்தா அடுத்து அலங்கார மண்டபம். அதையும் கடந்து உள்ள போனா மூலவர் வைத்தியநாத சுவாமி சுயம்புலிங்கமா எழுந்தருளியிருக்கார். புராணங்கள் படி புருஷா மிருகம் இந்த சிவலிங்கத்தை பிரம்மலோகத்துல இருந்து கொண்டு வந்து இங்க பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டதா நம்பப்படுது. திரும்பவும் லிங்கத்தை கொண்டு செல்ல முயற்சிக்கும் போது அசைக்க முடியாமல் போக இந்திரன் ஆச்சரியப்பட்டு இது வைரத்தூண்னு கூறுனதால இக்கோயிலோட இறைவன் வைரத்தம்பநாதர்னும் அழைக்கப்படுறார். இதையே திருநாவுக்கரசர் தன்னோட பாட்டுல மறைகலந்த மழபாடி வைரத்தூணே என்று பாடுறார். திருஞான சம்பந்தரோ வரிந்த வெஞ்சிலையொன்று உடையான் மழபாடியை புரிந்து கைத்தொழுமின் வினையாயின போகுமே என்று இங்கு இறைவனை வணங்குவோர்க்கு வினைகள் யாவும் தீரும் என்று தனது பதிகத்தில் பாடி அருள் செய்திருக்கிறார். சுந்தரர் சோழ நாட்டு சிவஸ்தலங்களுக்கு யாத்திரை மேற்கொண்ட போது திருவாலம்பொழிலில் எழுந்தருளியிருந்தார். அப்போ சுந்தரா என்னை மறந்தாயோ என்ற குரல் கேட்டு திடுக்கிட்ட சுந்தரர் அக்குரல் தன்னை ஆட்கொண்ட சிவபெருமானின் குரல் என்பதை உணர்ந்தார். அருகில் எங்கேயாவது சிவன் கோவில் இருக்கிறதா என்று தன்னுடன் வந்த சீடர்களை கேட்க அவர்களும் அருகில் உள்ள மழபாடியில் ஒரு சிவன் கோவில் இருக்கிறது என்பதை கூறினார்கள். திருமழப்பாடி ஆலயத்துக்கு வந்த சுந்தரர் தங்களை மறந்துவிட்டு வேறு யாரை நினைப்பேன் என்னும் கருத்தை அமைத்து வஜ்ரஸ்தம்பநாதர் மேல் பதிகம் பாடி அருளினார். இங்கு மூலவரா வைத்தியநாத சுவாமி சிவலிங்க திருமேனியா அருள் பாலிக்கிறார். அவருக்கு இருபுறமும் அன்னை சுந்தராம்பிகை மற்றும் பாலாம்பிகை தனித்தனி சந்நிதியில கருணை மழை பொழியிறாங்க. இங்கு ஒரே கல்லாலான சோமாஸ்கந்தர் தனி சந்நிதியில அருள் பாலிக்கிறது ஒரு தனிச்சிறப்பு. இத்தலத்தோட தலவிருட்சம் பனைமரம். தலவிருட்சமான பனைமரத்தில் திருமண வரம் வேண்டி வருவோர் மாங்கல்ய கயிறை கட்டி மனதார வேண்டிக்கிறாங்க. கோயிலின் தீர்த்தங்களா கொள்ளிடம் நதியும் லட்சுமி தீர்த்தமும் அப்புறம் சிவகங்கை தீர்த்தமும் விளங்குது. குறிப்பா இங்குள்ள குளத்து நீர் மருத்துவ குணமுடையதுன்னு நம்பப்படுது.
இக்கோயிலோட ஸ்தல வரலாறு மிகவும் சிறப்பானது. ஸ்லாத முனிவரின் தவத்தால் பூமியில் இருந்து தோன்றிய செப்பேசன் ஈசனின் அருளால் சிவகணங்களுக்கு தலைவரானார். அவரே நாம் வணங்கும் நந்தியம்பெருமான். அவரது திருமணம் வசிஷ்ட முனிவரின் பேத்தியும் வியாக்கிரபாத முனிவரின் மகளுமான சுய சாம்பிகையுடன் இங்குதான் நடந்தது. இறைவனே முன்ன நின்னு நடத்தி வச்சார்னா பாத்துக்கோங்க. ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு இங்கு நந்தி திருமணம் வெகு சிறப்பா நடைபெறுது. நந்தி திருமணம் பார்த்தால் முந்தி திருமணம் நடக்கும் என்பது பக்தர்களோட நம்பிக்கையா தோன்று தொட்டு இருந்துட்டு வருது. பிரம்மதேவனோட சந்நிதிக்கு எதிரிலேயே 4 வேதங்களும் 4 நந்திகளா அமர்ந்திருப்பது இக்கோயிலோட தனித்துவமான அம்சமா விளங்குது. பிரகாரத்துல அகோர வீரபத்ரர், விநாயகர், முருகர் ஆகியோரது சந்நிதிகளும் இருக்கு. கருவறை மேற்கு சுற்றில் வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் காட்சி தர்றார். புருஷா மிருகத்தால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த சிவலிங்கத்தை இந்திரனும் திருமாலும் வழிபட்டதா புராணம் கூறுது. இத்தலத்துல பாயுற கொள்ளிட நதி உத்தரவாகினியா, அதாவது தெற்கு திசையிலிருந்து வடக்கு நோக்கி பாயிறது, ஒரு மிக அரிதான சிறப்பாவும் இருந்து வருது. நடராஜர் மண்டபத்துக்கு பக்கத்துல நந்திகேஸ்வரர் தனது மனைவி சுயசாம்பிகையோட காட்சி தர்றாரு. ஆண்டுதோறும் இவங்களுக்கு திருக்கல்யாண உற்சவம் நடக்கிறது கண்கொள்ளா காட்சியா இருக்கும். திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர் ஆகிய நாயன்மார்கள் இந்த கோயிலுக்கு வந்து பதிகங்கள் பாடியிருக்காங்க. இக்கோயில் 1000 முதல் 2000 ஆண்டுகள் பழமையானதா நம்பப்படுது. தற்போதுள்ள கற்றளி கோயிலின் மிக பழமையான பகுதிகள் 9ஆம் நூற்றாண்டுல சோழர் காலத்துல கட்டப்பட்டவை. திருஞான சம்பந்தர் இக்கோயிலோட சிவனை புகழ்ந்து பாடியிருப்பதால இக்கோயில் 7ஆம் நூற்றாண்டுக்கு முன்பே இருந்திருக்கலாம்னு அறியப்படுது. மார்க்கண்டேய முனிவருக்கு சிவபெருமான் மழு ஏந்திய கோலத்துல காட்சி அளித்ததால இத்தலம் மழுவாடி என பெயர் பெற்றது. சந்திரனின் தோஷத்தை சிவபெருமான் இங்கு நீக்கியதால அவர் வைத்தியநாதர்னு அழைக்கப்படுறார். சோழர்கள், பாண்டியர்கள், தஞ்சை நாயக்கர்கள் மற்றும் தஞ்சை மராத்திய மன்னர்கள் ஆகியோரின் பங்களிப்புகளை குறிக்கும் பல கல்வெட்டுக்களை இத்திருத்தலத்துல பார்க்க முடியுது. இங்கு 4 கோபுரங்கள், பல்வேறு சன்னதிகள், மண்டபங்கள் மற்றும் 3 பிரகாரங்களும் இருக்கு. 2 பெரிய துவாரபாலகர்கள் காட்சி தர்றாங்க. 2 தட்சிணாமூர்த்தி சன்னதிகளும் 63 நாயன்மார்களுக்கும் தனி சந்நிதிகள் உள்ளது. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் மற்றும் சுந்தரர் ஆகிய 3 நாயன்மார்களும் இக்கோயிலோட இறைவனை தேவார பாடல்களில் பாடி புகழ்ந்துள்ளனர். பிரம்மாவின் 4 வேதங்களை பிரதிநிதித்துவப்படுத்துற மாதிரி 4 நந்திகளும் காய்ச்சல் நீக்கும் ஜூரஹரேஸ்வரருக்கும் தனி சன்னதியும் இருக்க, பக்கத்திலேயே சிவதுர்க்கை சன்னதியும் அருணாச்சலேஸ்வரர் சன்னதியும் இருக்கு.
சிவனுக்கும் நந்திக்கும் இடையே உள்ள 3 குழிகளை பக்தர்கள் நவகிரகங்களா கருதி வழிபட்டு வர்றாங்க. கோயிலோட வெளிச்சுவர்கள்ல காணப்படுற 2 நிலை மண்டபம் பார்க்கவே அற்புதமா இருக்கு. இக்கோயில் காலை 6:30 மணி முதல் மதியம் 12:30 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். இக்கோயிலோட மிக முக்கியமான திருவிழாவா நந்தியம்பெருமான் திருக்கல்யாணம் பங்குனி மாசத்துல புனர்பூச நட்சத்திரத்துல வெகு சிறப்பா கொண்டாடப்படுது. மகா சிவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம், அப்புறம் திருக்கார்த்திகை ஆகியவையும் இங்கு கொண்டாடப்படும் முக்கிய திருவிழாக்களா இருக்கு. தேர் திருவிழாவும் இங்கு வெகு விமர்சையா நடைபெறுது. திருமழப்பாடி கோயில் Sapthasthanam திருவிழால முக்கிய பங்கு வகிக்குது. நந்தி கல்யாணத்துல கலந்துக்கிறவங்களுக்கு சீக்கிரமாவே திருமணம் நடைபெறுங்கிறது பக்தர்களோட தொன்று தொட்டு வர நம்பிக்கை. கடுமையான நோய்களால பாதிக்கப்பட்டவர்கள் கொள்ளிடம் ஆற்றில் நீராடி வைத்தியநாத சுவாமியை வழிபடுறாங்க. அதிக காய்ச்சலால பாதிக்கப்பட்டவர்கள் ஜூரஹரேஸ்வரருக்கு வேக வைத்த அரிசியையும் ரசத்தையும் நெய்வேத்தியமா படைக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு எப்படி போறது அவசியத்தை தெரிஞ்சுக்கணும்ல. அரியலூர், தஞ்சாவூர் மற்றும் லால்குடியில இருந்து சுமார் 28 கிலோமீட்டர் தொலைவுல திருமழப்பாடி அமைஞ்சிருக்கு. இங்கு செல்ல நேரடி பேருந்து வசதியும் இருக்கு. இதுவரை நாம திருமழப்பாடி வைத்தியநாதர் கோயிலோட சிறப்புகளையும் வரலாற்றையும் தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் நீங்களும் இந்த ஆலயத்திற்கு போய் இறைவனை தரிசிச்சுட்டு வாங்க. முக்கியமா உங்க வீட்டுல கல்யாணம் தள்ளி போனா உடனே இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்புறம் கடைசியா இன்னொரு தகவல். இந்த வருஷம் நந்தியம்பெருமான் திருக்கல்யாணம் வெகு விமரிசையா ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி நடந்துச்சு. திருமணம் ஆகாத பல ஆண்களும் பெண்களும் திருமணம் கைகூடணுங்கிற வேண்டுதலோட நந்தியம்பெருமானுக்கும் சுயசாம்பிகைக்கும் நடந்த திருக்கல்யாணத்தை பார்த்து மனமகிழ்ச்சியோட போனாங்க. இந்த திருத்தலம் பற்றிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். மேலும் இது போல தகவல்களை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொன்னார் மேனியனே, புலித்தோலை அரைக்கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே, மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னையல்லால் இனியாரை நினைக்கேனே. ஓம் நம சிவாய.